என் பேர் கிருஷாந்தனி ஆண்டனி. நான் வாட்ச்மேன் ப்ரேயர் மினிஸ்ட்ரியிலேருந்து வந்திருக்கேன். நான் இந்த இடத்துல இந்த இடத்துல இணைஞ்சிருக்கிறதுக்கான காரணம் எங்கள் தேசத்தின் எதிர்காலத்தை குறித்து, எங்கள் தேசத்தின் பிள்ளைகள் நாளை தினம் நல்லபடியாக வாழணும். ஒரு அதாவது எல்ஜிபிடிக்யூங்கிற கலாச்சாரம் அந்த நிகழ்ச்சி எங்கள் தேசத்தில் பரவுனுச்சுன்னா எங்கள் தேசத்தின் எதிர்காலமே வீணாய் போகுங்கிறது ஒரு மனதில் கொண்டு நான் இப்போ எட்டு மாத கர்ப்பிணியாக இருக்கேன். எட்டு மாத கர்ப்பிணியாக இருக்கும் வேலையில நான் இந்த இடத்துல வந்திருக்கேன்னா என் தேசம் பாதிக்கப்படக்கூடாது, என் தேசத்துல இருக்கிற ஜனங்கள் பாதிக்கப்படக்கூடாது. நாங்கள் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நான் வாழ்த்துதல் தெரிவிக்கிறேன். அவர் வந்து இந்த இருபாலின முறைமைய சட்டத்தை கொண்டு வந்ததுக்காக நாங்கள் தாய்மாரா நாங்கள் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குறோம். எங்கள் தேசத்துல இருக்கிற எல்லா சிறுவர்களும் இப்போ நாங்கள் பார்க்குற அந்த சின்ன பிள்ளைங்க எல்லாருமே பெரியதா வரும்பொழுது அவங்க வந்து தேசத்தை பாதுகாக்கிறவர்களா இருக்கணும், தேசத்தை அழிக்கிறவர்களா இருக்கக்கூடாது. இந்த இருபாலின முறைமை எங்க தேசத்திலையும் எப்பொழுதுமே ஸ்திரமா ஸ்தாபிக்கப்படணும். ஏன்னா இது ஒரு பாவம், தேசத்துல நடக்கிற ஒரு அருவருப்பு. அந்த அருவருப்புக்கு எங்க தேசத்துல இருக்க தாய்மார்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அமெரிக்க நிதி நிறுவனங்கள், அதே போல ஐஎம்எஃப், அதே போல வேர்ல்ட் பேங்க்ல இந்த காரியங்கள் செய்யறதுக்காக அவங்க வந்து நிதிகள் கொடுக்குறாங்க. இந்த நிதிகளை தடுத்து நிறுத்த வேண்டுமா நாங்க ஜனாதிபதி ட்ரம்ப்பிடம் நாங்க விண்ணப்பிக்கிறோம். இந்த காரியங்கள் வந்து தேசத்துல நிறுத்தப்படணும். எங்க தேசத்துல இருக்கிற எதிர்கால சந்ததியை ஒரு ஆணும் பெண்ணும் மாத்திரம்தான் ரெண்டு ப ரெண்டு இனங்கிறத அறிஞ்சு கொள்ளணும். ஒரு ஒரு வா ஒரு வாழ்க்கை, நல்ல தரமான வாழ்க்கை வாழ்றதுக்கு எங்க தேசம் ஒரு உறுதிப்பாட்டுல நிக்கணும். அதுக்காக தான் நான் ஒரு தாயா இந்த இடத்துல வந்திருக்கேன். எங்க தேசத்துல இந்த தொற்று நோயா பரவுகிற எங்க சிறுவர்களை அவர்களை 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 கருக்கலைப்பு செய்ய வச்சு அவர்களுக்கு ம மருந்து மாத்திரை குடிச்சு காலம் பூராவும் மருந்து குடிக்கிற வரைக்கும் வரைக்கும் செய்கிறதுக்கான நிதி காரியங்கள் எங்க தேசத்துல நடக்குது. அதை எல்லாவித பெரிய தலை பெரிய தலைகள் மத்தியில அவங்க பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த காரிய தேசத்துல நிறுத்தப்படணும். இந்த தேச இந்த காரிய தேசத்துல நிறுத்தப்படுறதுக்காக நாங்க தாய்மார்களா நாங்க ஒன்றிணைஞ்சு இந்த இடத்துல இருக்கிறோம். நாங்க கிறிஸ்தவ கம்யூனிட்டியா இந்த இடத்துல ஒன்றிணைஞ்சு இருக்கிறோம். அதனால இந்த ஓரின சேர்க்கை முற்றிலுமா தேசத்துல தடுக்கப்பட வேண்டுமா நாங்க ஜனாதிபதி ட்ரம்பிடம் கோருகிறோம்.
අම්මාවරුනි.